மாரி வெள்ளம் அழிக்குதடா, நான் மாயாண்டி சொல்லுகிறேனடா.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம் பேசுகிறேன். இப்ப ஒரே தமிழ்நாடு முழுக்க தென் மாவட்டங்கள் முழுக்க வெள்ளக்காடா இருக்கு. திருநெல்வேலியில மழை வெள்ளம். இவற்றையெல்லாம் வானிலை அறிக்கை சரியாக சொல்லாத போது ஒரு ஊர்ல மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு அந்த இது. ஒரு ஊர்ல ஒரு குலதெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு குலதெய்வ சாமியாடி சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொன்னாரோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, அது அப்படியே நடந்திருக்கு, அப்படியே அடிபுரளாமல் நடந்திருக்கு. மிக ஆச்சரியமாக இருக்கிறது. இது எல்லாம் சாத்தியமா என்றால் சாத்தியம்தான். ஏனென்றால் இந்த குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக போற்றக்கூடியது. அதாவது அவங்க சொல்லக்கூடிய வாக்கு அப்படியே பலிக்கும் என்று கிராமத்தில் இருப்பவர்கள்லாம் நம்புவார்கள்.
ஆடி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செய்து வைத்துக் கொள்ளுங்கடா.
அப்படி என்றால் உலகத்தில் நடக்கிறதெல்லாம் சொல்ல வேண்டியதானே அப்படின்னா நம்ம கேட்கறது இல்லை. நிறைய குலதெய்வ சாமியாடிகள் வருவதற்கு முன்பே எல்லா இயற்கை சீற்றங்களையும் சொல்லுவார்கள். ஆனால் நாம் அந்த பழக்கத்தை எல்லாம் இப்போது விட்டு விட்டோம். அது இப்போது நடந்திருக்கிறது. மிக ஆச்சரியமாக இருக்கிறது.
கண்ட பொருள் திரவியங்கள் காணாமல் போகுதடா.
நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு. சாத்தியம்தான். ஏன்னா எங்க அப்பா கூட ஒரு குலதெய்வ சாமியாடி. அவர் அவர் ஆடுறப்ப எடுத்த வீடியோக்கள், அதாவது சாமி ஆடுறப்ப வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதையும் மீறி நான் எடுத்திருக்கேன். அந்த பிரமிப்பான காட்சிகள்லாம் நீங்க பாக்குறப்ப நீங்களே நம்புவீங்க ஆஹ் தெய்வங்கள் இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பொருளை படைக்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க தான் படைச்சிருக்க முடியும். இப்ப ஒரு ஏதாவது ஒரு பொருள், telephone, cellphone, T V, washing machine, இவையெல்லாம் தானா வந்ததா? இல்ல. அப்போ யாரோ உருவாக்கி இருக்காங்க இல்லையா? அப்ப இந்த மனிதனையும் உருவாக்கியது ஏதோ ஒரு சக்தி. அந்த சக்தி தான் கடவுள். அதை பல வடிவங்கள்ல வழிபடுறாங்க. அதை அந்த காலங்கள்ல கிராமங்கள்ல குலதெய்வமாக வழிபட்டு இருக்கிறார்கள். எனவே நாம் அடிக்கடி குலதெய்வ சாமிகளை போய் அணுகிறப்பதான் நமக்கு எல்லா விஷயங்களும் தெரிய வரும். அவற்றை இப்ப செய்யாததுனால தெரிய வர்றதில்ல. அதற்கு இந்த காணொளி தான் சாட்சி.